சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு உடலும் மனமும் சீக்கிரமே சரியாகி ஆரோக்கியமாக நீண்ட நாட்களுக்கு என்னை நினைத்து எனக்கு பூஜைகள் செய்து வழிபட வேண்டும் என்ற உனது கனவை விரைவில் பூர்த்தியாகும். உன்னுடைய எண்ணங்களும் சீக்கிரமே நிறைவேறும். இனி உன் உள்ளத்தால் நினைத்தாலே மட்டும் போதும், என் செவிகளுக்கு வந்து அடைந்துவிடும். நீ செய்யும் பிரார்த்தனைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உனக்கு துளி கூட வேண்டாம். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் அண்டவிட மாட்டேன். அதை நான் தடுத்து நிறுத்துவேன். உனக்கு என்றும் துணை புரிவேன். ஆகையால் உனக்கு சொந்தமானவர் உன்னவர் வாழ்க்கை துணையவர். நிச்சயம் அவர் உன்னை தேடி வருவார். நீ அவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருந்தாய். அதை நான் பார்த்து கொண்டு அதை சரி செய்து கொண்டு வருகிறேன். ஆகையால் நீ கவலைப்படாமல் இரு. உன் மனதில் இருக்கும் விஷயம், உன் உள்ளத்தில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயம் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.